வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். ஆமாம் மக்களே, நாட்டுக்கோழியில் குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறோன்னு பாருங்கள். இது வந்து சிம்பிளான ஒரு இதுதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்குது. அதுக்காக இந்த மாதிரி நாட்டுக்கோழியில் ஒரு நீட்டாக ஒரு சாறு மாதிரி நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்லான்ட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். வாங்க, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி குக்கரில் கறி வேக வச்சுக்கோங்க. கறி வேக வைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கி நம்ம குக்கரில் வந்து விசில் வந்து ஒரு நாலு விசில் விட்டாச்சு. பாருங்கள், பிஞ்சு கறி தான். பாருங்கள், நம்ம ஏற்கனவே நாலு விசில் விட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கறி ஃபுல்லாக ஒரு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி நல்லா கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. பாருங்கள், வேக வச்சு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்குறோம். நாட்டுக்கோழி ரெடியாக எடுத்து வச்சாச்சு, வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து வாங்க நம்ம எப்படி அடுத்தது குழம்பு பண்ணலான்னு காட்டுறோம் பாருங்கள். ஏன்னா நம்ம குழம்பு செய்யறதுக்கு ஈஸியாக கறி வெந்தால் தான் நமக்கு டக்குன்னு வந்து குழம்பு செய்ய முடியும். ஏன்னா குழம்பு கறி வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் முதலே நம்ம குக்கரில் கறி வேக வச்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் முடி முடிஞ்சளவு நீங்களே ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளே மஞ்சத்தூள் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வே பரட்டி விட்டுட்டு தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. வாங்க நம்ம எப்படி நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு வடை சட்டி எடுத்துக்கங்க. அதில் வந்து ஒரு லைட்டாக எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு மூணு ஸ்பூன் த மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் வந்து போட்டாச்சு பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு வணக்கம் வணக்குங்க. இது வணங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கணும் பார்த்துக்குங்க. தக்காளி நல்லா வெட்டி இந்த மாதிரி பொடியை வெட்டி போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வெட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம வரமிளகா வந்து ஒரு தேவையான அளவு உங்களுக்கு என்ன கா எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு நாலு வரமிளகா போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஒரு நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கிறேன். காம்போடே போடுங்க, பரவாயில்ல. போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் மற்றது என்ன போடுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது நல்லா வணக்கிக்குங்க, நல்லா வணங்கட்டும். மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரமிளகா போட் வரமிளகா போட்டதுக்கப்புறம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ பார்த்துக்குங்க நம்ம மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறோம். மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வச்சுருக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம நம்ம தாளிப்பில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. பாருங்கள் மக்களே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம மிளகு வந்து நல்லா எவ்வளோ அளவு போடுறோமோ நல்லா இதிலே வந்து நம்மளுக்கு சளியெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். வேணா இன்னொரு அரை ஸ்பூன் கூட சேர்த்து போட்டுக்கங்க மிளகு. மிளகு வந்து நல்லா உங்களுக்கு வந்து இதாக உள்ள இருக்கிற சளியெல்லாம் பிச்சுக்கிட்டு வர்றதுக்கு நல்லது மிளகு. மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா மிளகு வந்து நம்ம கோழிக்கு வந்து ரொம்ப முக்கியமானது மிளகு தான். சளியெலாம் பிச்சுட்டு வர்றதுக்கு நம்ம நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குறது ம அந்த மிளகு தான். நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குறது இந்த மிளகு தான். அதனால் மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நாங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. இப்போ நம்ம கல்லுப்பு வந்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க வணங்குறதுக்கு. பாருங்கள் நல்லா போ இப்போ வந்து கல்லுப்பு போட்டாச்சு. கல்லுப்பு போட்டு ஒரு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கிங்க. மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. நல்லா சின்ன வெங்காயம், மிளகு, அந்த வரமிளகா நல்லா வணங்கிருச்சு, தக்காளிலாம். இப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் வந்து போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கிங்க. இதிலே தேங்காய் போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு சூப்பரான இன்றைக்கி ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. நாட்டுக்கோழி குழம்பா வச்சுக்கோங்க, இல்லை சாறாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சளியில் பிச்சுக்கிட்டு வரலைன்னா அப்புறம் எங்களை என்னை கேளுங்க. அதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்து நின்றுட்டு கேட்கக்கூடாது. நான் வந்து உங்களுக்கு ஒரு சொல்கிறேன் இந்த மாதிரின்னு. நாங்களுக்கு எங்களுக்கு வந்து சளியெலாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, எங்கள் அம்மா செய்கிற குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாவுக்கு உடம்பு முடியல, கால் வலி, அதனால் அவங்களால முடியாது. அதனால தான் நாங்கள் செய்கிறோம். அவங்க சொல்லி கொடுக்குறத நாங்கள் செய்கிறோம். அவங்க எப்படி செய்வாங்களோ சொல்லி தருவாங்க. அந்த அளவு தான் மாதிரி நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். நானாக எங்கள் ஒய்ஃப் செய்கிறாங்க, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எப்படி என்னன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே மக்களே, இப்போ நல்லா இது வணக்கிட்டு பச்சை வாசம் போகிற நல்லா தேங்காய் வணக்கிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சா முடிஞ்சுது. ஓகே மக்களே, இப்போ இது நல்லா நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷமாக அஞ்சு நிமிஷம் வணக்கிடுங்க. வணங்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து மிக்சியில் அரைச்சி ரெடி ப ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, ஆற வச்சு ஸ்பேன் காற்றுல ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி மசாலா ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம எப்படி குழம்பு வைக்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, மக்களே மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு குண்டா வச்சுக்கலாம். கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிறனால, சூரிய வெளிச்சமாக இருக்கிறனால உங்களுக்கு இதாக இருக்குது. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை மட்டும் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு பட்டை இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலோ அஞ்சோ கிராம்பு வந்து ஒரு நாலோ அஞ்சோ போட்டுக்குங்க, போதும். குழம்பு செய்யறதுக்கு கறி மசாலா போடுவோம், இருந்தாலும் ஒரு மணத்துக்காக தான் இந்த இதெல்லாம் போடுறோம், இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் போடுறோம். பார்த்தீங்கன்னா என்னது சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க.
சோம்பு.
ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்குங்க மக்களே. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச இந்த முதல்ல வந்து தாளிச்சோம்லங்க வெங்காயம் வர மிளகாலாம் அந்த மசாலா வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ அதை போட்டுக்கலாம். பாருங்கள், சிம்பிளாக செய்யலாம். நீங்களும் வீட்டில் சிம்பிளாக செய்யலாம். பாருங்கள், இந்த மசால் போட்டு நல்லா கலக்கிக்குங்க. கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. வெயில் அடிக்கிறனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்
இதை அடுப்பு வைக்கிறோம்.
மக்களே. இப்போ வந்து பார்த்தி மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்புறம் இதில் இருக்கிற அந்த ஜாரில் இருக்கிற மசாலா கொஞ்சம் கொஞ்சம் அந்த எடுக்க முடியாமல் இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம கறி போட்டு வணக்கினதுக்கப்புறம் தண்ணி அந்த சாறு அந்த மசாலா தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கணும். ரொம்பலாம் வணக்க வேண்டாம், ஏன்னா நம்ம சாறு மாதிரி வேணும். ரொம்பலாம் வணக்கவே வேண்டாம் மக்களே. ஓரளவு நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நம்ம மக்களே ஓரளவு வணக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கறி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச கறி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கறி வேக வச்சதை எடுத்து அப்படியே தண்ணியோடு உள்ளே இறக்கிக்கலாம். இறக்கிக்கலான்னா குண்டால போட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலா வந்து பரட்டின மசாலில் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. ஈஸியாக மக்களே, நம்ம மசால் மட்டும் இதுதான் தாளித்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். நம்ம ஈஸியாக இங்கே பாருங்கள், ஈஸியாக நம்ம செய்யலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்குங்க. நம்ம உடனே தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு நல்லா பெரட்டு பெரட்டிக்குங்க.
அதுக்கப்புறம் இந்த கறி வந்து வேக வச்ச குண் வேக வச்ச குக்கரில் அந்த தண்ணி வே மக்களே கறி வேக வச்ச குக்கர் இருக்குது இல்லைங்க, அதில் வந்து கொஞ்சம் அந்த மசாலா ஜாரில் மிக்சியில் அரைச்ச ஜாரில் இருக்கிற தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி நல்லா ஒரு கலக்கலக்கி அப்படியே எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா வணங்கினா நம்மளுக்கு தண் இப்போ நல்லா இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி மசாலா வந்து ஒரு இருபது கிராமில் பத்து கிராம் போட்டுங்க. நம்ம சக்தி கறி மசாலா தான் போடுறோம். ஒரு இருபது கிராமில் பத்து கிராம் போட்டுக்கங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பட்டையெல்லாம் போட்டிருக்கிறோம், அதனால் ஒரு இருபது கிராம் போட்டால் போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க, போதும். ஓகே மக்களே, இப்போ இது நல்லா ஒரு பேட்டு பேட்டிக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மசால் சக்தி சிக்கன் மசாலா தான் போடுறோம். அது வந்து நம்ம ஒரு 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 ஒன்றரை ஸ்பூனுக்கு அளவு போட்டுக்குங்க, போதும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகுலாம் போட்டிருக்கிறோம், எச்ச காரமாயிரும். போதும் மக்களே. இப்போ இது நல்லா பரட்டிடலாம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் கூட போட வேண்டாம், நம்மளுக்கு சிக்கன் மசாலா போட்டாவே கலர் வந்துடும். பாருங்கள் எப்படி இருந்த க பாருங்கள் எவ்வளோ மங்கலாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா வணங்கட்டும். நம்ம வணங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இந்த அளவு இந்த சொம்பு தண்ணிக்கு மக்களே இப்போ வந்து பார்த்திங்க மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு சொம்புக்கு நம்ம ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு திக்னஸாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் இதே மாதிரி இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள் மக்களே, இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். ரொம்பவும் தண்ணி ஊற்றினா உங்களுக்கு ரொம்ப குழம்பு வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி ஆயிரும். தேவைன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து இன்னொரு பொருள் சேர்த்த போகிறேன், மசாலு. அது என்ன மசாலு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், நாட்டுக்கோழி கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மன் பிராண்ட் மசாலா. இது வந்து மதுரையில் செய்கிறது. இந்த மசாலா ஒரு நாள் வாங்கி நம்ம செஞ்சு பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம இந்த குழம்பு சிக்கன் குழம்புல போட்டுக்கலாம். வாங்க மக்களே, இந்த பேக்கெட் ஒரு முழு இது வந்து பார்த்திங்கன்னா மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் கடையிலே வந்தீங்கன்னா அம்மன் பிராண்ட் மசாலான்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சிக்கன் மசால் இது வந்து பார்த்தீங்கன்னா சில்லிக்கும் போட்டுக்கலாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் போட்டுக்கலாம். இந்த பவுடர் வாங்கிட்டு வந்தேன், வறுவலுக்கும் போட்டுக்கலாம், குழம்புக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பேக்கெட் பத்து ரூபா, இருபது கிராம் பேக்கெட்டு பாருங்கள். இருபது கிராம் பேக்கெட்டு ஒரு கிரா ஒரு பேக்கெட் பத்து ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வறுவலுக்கு ஒன்று, குழம்புக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த ஒரு பேக்கெட்டு ஃபுல்லாக நம்ம அந்த குழம்புல போட்டுக்கலாம். பாருங்க, குழம்புல போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டிங்க மக்களே. இப்போ மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுக்குங்க. கல் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு இது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கிட்டால் முடிஞ்சுது. நம்மளுக்கு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. ஓகே மக்களே. மக்களே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபுக்கு வந்து பாருங்கள், தண்ணி ஊற்றி குளிப்பாட்டியாச்சு, ஜம்முன்னு குளிப்பாட்டியாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு.
அம்மா வந்துருந்தது, குளிப்பாட்டி இப்போ தான் எல்லாம் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா நம்ம குளிப்பாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து வேக வச்சு கொ நல்லா கொள்ளு வந்து கொள்ளு கடைஞ்சி அந்த கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சி அதை வந்து சோற்றுல வெறுஞ்சோற்றுல பிணைஞ்சி பத்தலாதவங்களாம் கொடுப்பாங்க, சாமி சாப்பாடு சொல்லுவாங்க.
கொள்ளு கடைஞ்சி.
அது கொடுத்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தே வந்து அம்மா வந்து இறங்குறதுக்காக அம்மா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கோழி சாறு கொடுக்கணும். பாருங்கள், கோழி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு. ஓகே, இந்த கோ இதை கொடுத்தா தான் அவங்க அம்மா இறங்கும். ஆனால் இது மசாலோட கொடுக்கல, அவங்களுக்கு வந்து தனியாக காரம் இல்லாமல் பார்த்துங்க.
சூடு சூடு சூடு.
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே நான் வந்து குக்கரை கறி வேக வச்சு லைட்டாக இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுருந்தேன். அந்த த கறியோட சாரோடு எடுத்து அவங்களுக்கு தனியாக கொடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சோறு போட்டு பிணைஞ்சு அவங்க சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே, இனி அம்மா நல்லபடியாக போயிட்டோம். அம்மா நல்லபடியாக போய் நல்லா எங்கள் கூட எங்கள் இதுக்கு வீட்டுக்கு வந்து நன்றி. போய் நல்லபடியாக அடுத்த வீட்டுக்கு போங்க.
ஏய்
இதோட அம்மா நீங்கள் போங்க, இனிமேல் வர வேண்டாம், போதும், சந்தோஷமாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதனால் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி. அம்மா த நல்லபடியாக போயிட்டு வரட்டும், சந்தோஷமாக போயிட்டு வரட்டும். எங்கள் பையனுக்கு வந்துருச்சு அம்மா, என் ஒய்ஃபுக்கு வந்தது அம்மா. பரவாயில்ல, சந்தோஷம் அம்மா, நல்லபடியாக போயிட்டு வாங்க. இனி வந்து இனி வர வேண்டாம், இனி இதோட போதும். ஏன்னா எங்களால் ஓகே மக்களே, அம்மா நல்லபடியாக போயிட்டு வாங்க அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு சொல்லிக்கலாம். ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ பாருங்கள். இதுதான் இன்றைக்கி. ஓகே, நீ சாப்பிடும்போது காட்டுறேன். ஓகே மக்களே, ஒய்ஃபுக்கு அம்மா போட்டிருந்தது இப்போ தான் குளிப்பாட்டி முடிச்சு பாருங்கள். நம்ம கொள்ளு சாப்பாடெலாம் கொடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு கோழி வந்து நல்லா காரம் இல்லாமல் கோழி வேக வச்சு சாறு எடுத்து கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இப்போ இதுதான் சாப்பிட்றாங்க. ஏன்னா அம்மா வந்து இறங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
ஏய் ஏய், அவங்க பாக்குறேன்.
பார்த்தீங்கன்னா மக்களே, அம்மா வந்து இறங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
இறந்ததுக்கு அப்புறமா இறங்குனதுக்கு
அம்மா நேரம்மா அம் மக் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இறங்குனதுக்கப்புறம் அம்மா வந்து உடம்புல வந்து இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும். கொடுத்தாதான் நல்லா பூர்ணமாக அம்மா இறங்குவாங்க. பாருங்கள், அதான் நீ செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. இத்தனை நாள் அவங்க வந்து வீடியோவில் வரல. இனி ரெகுலராக நம்ம டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனல் ரெகுலராக வருவாங்க.
கண்டிப்பா வருவேன்.
கம்மிங் சூன் மக்களே. ஓகே, அவ்வளோ.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். அடுத்தது நம்ம சாப்பிட்ணும். சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். மணி வந்து நாலு நாலே கால் ஆச்சு. இப்போ தான் குளிப்பாட்டி சாப்பிட்றோம். ஏன்னா அம்மா வந்ததுக்காக குளிப்பாட்டி தான் சாப்பிட்ணும். அதனால் மூணு மணிக்கு குளிப்பாட்டிட்டு இப்போ தான் சாப்பிட போகிறோம். நாலாயிரம் நாலே கால் நாலரை ஆயிரம் சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிடும்போது காட்டுறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம நாட்டுக்கோழி வறுவல் பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்ம மசாலா வந்து அரைச்சி மசாலா வந்து வன வணக்கணும் இல்லைங்க. அந்த வடை சட்டிலே நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக வறுவலுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இது நல்லா க எண்ணெய் வந்து நல்லா வணங்கட்டும் மக்களே. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கங்க. ஏன்னா வறுவலுக்கு கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். அது கூட நம்ம பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கணும். பாருங்கள், சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, நீங்களும் செய்யுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கறியில் வந்து இஞ்சி பூண்டு குழம்புல போட்டிருப்போம். நம்ம வெறும் கறி தான் எடுத்து போடுவோம். அதனால் இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வராது. அதனால் ஒரே ஒரு ஸ்பூனு அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ இது நல்லா வணக்கிக்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் வணங்குறதுக்காக நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். மக்களே, வணங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மக்களே இப்போ வந்து ஒரு மக்களே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே குழம்புல க மிள ஏற்கனவே குழம்புலையே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்குது. அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இது வணங்குறதுக்குள்ளே நம்ம தக்காளி வந்து ஒரு ஒரே ஒரு தக்காளியாக உமி இப்போ பெரிய தக்காளி ஒரே ஒரு தக்காளியை வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு நல்ல ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். வீடியோ அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுங்க. ஏன்னா நான் ஒருத்தனே வீடியோ எடுத்து நானே பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுக்கங்க. இப்போ இது நல்லா வணங்கினா முடிஞ்சுது. தீயை வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி தீயை வந்து மீடியமாக வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா தீ ஸ்பீடாக வச்சிங்கன்னா தண்ணி தனியாக, குழம்பு தனியாக, மசாலா தனியாக போயிடும். அப்புறம் நம்மளுக்கு நல்லா கொ டேஸ்ட் கிடைக்காது. அதனால் மீடியமாக வச்சுட்டு தீயை மீடியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ கொ மீடியம் வச்சு கொதிக்க விட்டோம்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி தனியாக போயிடும், மசாலா தனியாக போயிடும், டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அப்புறம் உப்பும் பிடிக்காது, கறியில் வந்து சப்புன்னு இருக்கும். அதனால் என்றைக்கு மீடியம் வச்சு வணக்கிங்க, மீடியமாக வச்சு கொதிக்க விடுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா, அவ்வளோதான் மக்களே. இப்போ இதில் லைட்டாக பெப்பர் வேணால் போட்டு தூவி விட்டு இறக்கிக்கிங்க. அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம், சிக்கன் சாறுன்னு வச்சுக்கலாம். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புலேருந்து கறி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வலை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு இதை பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த குழம்புல இருக்கிற கறி எடுத்து நம்ம இந்த வறுவல் இந்த ம மசாலா தாளிச்சதில் போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு நல்லா பரட்டிக்கங்க. அதுக்காக இதில் கறியெல்லாம் போட போட்டுறாதீங்க. சும்மா இந்த எலும்பாவது இருக்கட்டும், லைட்டாக இவ்வளோ கொஞ்சமாவது கறி இருக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஓகே, அவ்வளோதான், போதும். பாருங்கள், அவ்வளோதான். ஈஸியாக உங்களுக்கு கறி எடுத்துட்டிங்களா? இந்த மாதிரி வலை இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே எடுத்து போட்டு நம்மளுக்கு வறுத்தாச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, குழம்பு நம்மளுக்கு ரெடி. குழம்பு எடுத்தாச்சு. வாங்க, நான் சாப்பிடும்போது காட்டுறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம இப்போ நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற்றி நல்லா சாறு மாதிரி ஊற்றி சுடு சாப்பாட்டில் ஊற்றி அப்படியே அடித்தா அருமையாக இருக்கும். அந்த க கடையில் வாங்கிட்டு வந்த அம்மன் மசாலாவை வந்து போட்டதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. நல்லா இருக்குது, பரவாயில்ல. மசாலு சில மசாலா நல்லா இருக்காது, ஆனால் இந்த மசாலா பரவாயில்ல. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. அது கூட நம்ம வறுத்த சிக்கன் கிரேவி இருக்குது, கொஞ்சம் பிச்சு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. செமையாக இருக்குது மக்களே. நாங்கள் நினச்சதோட பயங்கரமாக இருக்குது. கடைசியாக நாங்கள் பெப்பர் தூவி விட்டுட்டோம். நீங்களும் பெப்பர் தூவி சாப்பிடுங்க. உன்னி நல்லா சளியில் பிடிச்சதுன்னா ஜம்முன்னு இறங்கிரும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே. மக்களே, அம்மா செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பு அருமை அருமை அருமை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். அருமையாக இருக்குது மக்களே. இந்த கடையில் வாங்கிட்டு வந்த மசாலா போட்டதுக்கு உண்மையாக அல்டிமேட்டாக இருக்குது. மசாலோட அந்த கிரேவி தான் அல்டிமேட். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அம்மா செஞ்ச சமையலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா, வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே மக்களே, அம்மா சொன்னது கேட்டிருப்பீங்க. வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இது அம்மாவின் கைவண்ணத்தில் உருவான நாட்டுக்கோழி பரட்டல். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய் மக்களே.